எமது சமூகத்துக்கு கடந்த காலங்களில் தொண்ணூறாம் ஆண்டு வெளியேற்றப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை பல சேவைகளை செய்து வந்துள்ளார்.
எங்கட முஸ்லீமாக்களும் தமிழாக்களும் எழும்பி நின்றாங்க. ஆனால் ஒரு ஒரு மத தலைவர் ஒரு ஆள் சிங்களால்
அவரை பற்றி இனி போக போகத்தான் தெரியும். இப்போ தான் வந்திருக்காரு.
உண்மையாக சொல்லப்போனால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவருடைய அவரோடு அவரோடு தொடர்பாக இருந்து கொண்டிருக்கின்றேன்.
யார் வெற்றி பெறுவாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க.
பிரச்சனையில் தீர்க்கக்கூடிய நிலைப்பாடு அவங்களாக எல்லாம் இருக்குது.
அனுர திசாநாயக்க அவர்கள் வந்த பிறகு நாங்கள் உண்மையில் சந்தோஷமாக இருக்கின்றோம். என்ன என்ன காரணம் என்றால் அந்த எமது மக்கள் நிம்மதியாக இருக்கின்றார்கள். வாழ்வாதாரங்கள் விலை, அதாவது பொருட்களின் விலைகள் குறைந்து மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். அவருக்காக நன்றி நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். வந்த வந்த உடனே அதிரடியாக பல வேலை திட்டங்களை செய்து செய்து கொண்டு செய்து தந்துள்ளார். எனவே நாங்கள் இதற்கு பிறகும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் தொடர்ந்து எங்களுடைய இந்த நாட்டின் ஜனாதிபதியாக கௌரவ அனுர திசாநாயக்க அவர்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
பார்லிமெண்ட் தேர்தல்.
பார்லிமெண்ட் அதாவது வரக்கூடிய எதிர்வரும் வரக்கூடிய நவம்பர் பதினாலாம் தேதி வரக்கூடிய தே பொது தேர்தல் வந்து நாங்கள் அதாவது நான் உண்மையாக சொல்லப்போனால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவருடைய அவரோடு அவரோடு தொடர்பாக இருந்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாள் மாநகர சபை உறுப்பினரும் கூட. நான் தேர்தலில் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று நான் பல சேவைகளை எமது சமூகத்துக்கு செய்து வந்துள்ளேன். நான் எதிர்பார்க்கின்றேன், நான் அவருக்காக யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டில் வ வடமாகாணத்தில் அவர் எங்கள் அதாவது எமது சமூகத்துக்கு கடந்த காலங்களில் தொண்ணூறாம் ஆண்டு வெளியேற்றப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை பல சேவைகளை செய்து வந்துள்ளார். அதனால் நாங்கள் நன்றி கடன் செலுத்த வேண்டும் என்றால் அவரோடு இணைந்து செயல்படுவதையே நான் விரும்புகிறேன். அவருடைய கொள்கையும் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற அடிப்படையில் அவருடைய சேவைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நான் எதிர்பார்க்கிறேன், எதிர்வரும் பொது தேர்தலில் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்தாலும் கௌரவ அனுர திசாநாயக்க ஜனாதிபதி அவருடன் இணைந்து இன்னும் பல சேவைகளை செய்வார் என நான் எதிர்பார்க்கிறேன்.
இலங்கையை பொறுத்த அவர் வந்து நல்ல மாதிரி நல்லதுன்னா நாங்கள் சொல்லுவோம். இந்த இந்த நேரத்தில் அவர் வந்து இப்போ புது புது சட்டங்கள் போகிறதால பழைய ப- ப- பழைய சட்டங்களை விட இப்போ புது சட்டங்கள் நல்ல மாதிரி இருக்குது, தெரியுது, நல்ல மாதிரி தெரியுது. அவர் ஆட்சியை நல்ல மாதிரி கொண்டு போவாருன்ட்டு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஓ
வ- வியாபார ரீதியாக என்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு?
வேறு மந்திரியார் இன்னும் வியாபார ரீதியில் வியாபார விஷயத்தில் அவர் இன்னும் கை வைக்கல, கை வைக்கல.
ஓ. ம்.
அதால் அவர் இனி இனி என்னன்னு சொல்லி நாம் சொல்ல இயலாது.
ஓ.
அப்படி இருக்கு நிலப்பாடு.
வார பார்லிமெண்ட் எலெக்ஷன் எப்படி நினைக்கிறீங்க?
வார பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அனுரா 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 தான் வரணும். அனுராட பார்ட்டி தான் வந்து இந்த இந்த இலங்கையில் உள்ள இந்த சில பிரச்சனையில தீர்க்கக்கூடிய நிலைப்பாடு அவங்களாக இருக்குது. அரசியல் ரீதியில் எது எது நடக்கும் நடக்காதுன்னு நாங்கள் சொல்ல இயலாது. போகிற போக்குகளை பார்த்தா அன்றைக்கு அன்றைக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் மூன்று மத தலைவர்களும் இருந்தாங்க. அது தேசிய கீதம் போட்டாங்க. போடும்போது அனுர சொல்லிட்டாரு, மத தலைவர் எல்லாரும் எல்லாரும் அதாவது எங்கட முஸ்லீமாக்களும் தமிழாக்களும் எழும்பி நின்றாங்க. ஆனால் ஒரு மத தலைவர் ஒரு ஆள் சிங்களால் எழும்பேல, அவரையும் எழுப்பி எழும்ப சொல்லி சொல்லிட்டாரு. தேசிய கீதத்துக்கு அவரையும் எழும்பி தேசிய தேசிய கீதத்துக்கு மரியாதை செலுத்தணும். அப்போ எல்லா பா ஒரு ஒரு பாகுபாடு இல்லாமல் இருக்கிற ஒரு அரசியல் தலைவர் மாதிரி தெரியுது. நீ போக போக தான் தெரியும் இவர் எப்படி கொண்டு போகிறாரோ தெரியாது.
ஓகே ஐயா, நன்றி ஐயா, நன்றி நன்றி.
ஆ நன்றி சார்.
ஓகே.
அவரை பற்றி நாங்கள் சொல்வதாக இருந்தால், அவர் வந்து பலதரப்பட்ட ஜனாதிபதி ம மத்தியிலே நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது, மக்களுக்கும் கூடுதலான அபிப்பிராயம் இருக்கிறது. அதன் காரணமாக பல பல விஷயங்கள் அவர் சொல்லிக்கொண்டு போகிறார், செய்கின்றார். அதன் நிமித்தம் மக்களுக்கு பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்து மத்தியிலே இந்த நாடு வந்து க- எந்த ஒரு கஷ்டம் வராமல், மக்கள் துன்பத்திலையும் கஷ்டத்திலையும் வாழாமல் நல்ல ஒரு ஒழுக்கத்தோடு வாழணும், நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதுதான் மக்களுடைய நியதி. அதன் பிரகாரம் இந்த அனுரா ஜனாதிபதி அவர்கள் மிக சிறந்தவர், எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவர், எந்த எல்லா மக்களையும் பாகுபாடு இல்லாமல், மத இன பாகுபாடு இல்லாமல் பார்க்கின்றார் என்பதை நாங்கள் எங்களுடைய முஸ்லீம் த போதனையில் முஸ்லீம் முதல்வாயை நான் சொல்லிக் கொள்கின்றோம்.
பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போகுது, அதில் உங்க நிலப்பாடுகள் என்னமா இருக்குது?
ஓ பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து எல்லோரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக அந்த இடத்திலே இருந்து அவருடைய சொல்லின் கீழ் நடந்தால் பல பிரச்சனையின் மத்தியிலே அவர் எல்லா விஷயங்களையும் அவர் செய்து கொள்வார் என்று எங்கள் நம்பிக்கை இருக்கின்றது.
அவரை பற்றி இனி போக போகத்தான் தெரியும். இப்போ தான் வந்திருக்காரு. போக போக தான் அவரை பற்றி புரிஞ்சு சொல்லலாம். இப்போ எதுக்கும் சொல்ல அவரை பற்றி.
ஜனாதிபதி இப்போ தானே வந்திருக்காரு.
ம்.
இனி அவர் போக போக ஆட்சியை பார்த்து தான் அவரை பற்றி அபிப்பிராயம் சொல்லலாம் தம்பி.
Okay okay. அடுத்தது இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போகுது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பாராளுமன்ற எலெக்ஷன் ஒன்று இருக்குது.
ஓ.
அதில் யார் யார் பெரும்பான்மையாக வெற்றி பெறுவான்றது நமக்கு சொல்ல தெரியாது.
ஓகே.
யார் வெற்றி பெறுவாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க.